நம்ம ஒரு 2 மணி நேரம் நடந்து வந்ததுக்கப்புறம் ஒரு அருமையான விஷயத்தை பார்த்தோம். அது என்னன்னா, இந்த மரத்தில் ஒரு சின்ன ஓட்டை தெரியுது பாருங்க. அதில் தான் நம்ம இந்த ட்ரைகோனான்னு சொல்லக்கூடிய கொடுக்கில்லா தேனீக்கள், கொசு தேனீன்னு சொல்லுவாங்க, டேமர் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மரத்துடைய உள்பகுதியில் கூடு கட்டியிருக்கு.
கொடி.
ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஆமாம், இதுக்கு மரம் கூட இல்லை, இது ஒரு கொடி, பெரிய கொடி மரத்தில் பின்னிக்கிட்டு இருக்கு. அழகாக இருக்குல்ல? கேமரா கேட்டு.
பாஸ் பண்ணல, அப்படியே இருக்கு பாரு.
இது எவ்வளோ அழகாக கட்டியிருக்கு பாருங்களேன். நம்ம கையால் மண் வீடு கட்டின மாதிரி மழை மழைன்னு இருக்குது.